பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்களுக்கு எங்களுடைய இனிய கனிவான காலை வணக்கம். இன்று ஜனவரி ஐந்தாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்று நாம் நான் யார் என்னும் ஜெபம் என்பது பற்றி சிந்திக்க உள்ளோம். வாய்க்குள் ஜெபம் செய்வதை விட மனத்தால் ஜெய் செய்யும் ஜெபம் உயர்ந்ததாகும். அதுவே தியானம் எனப்படும். ஜெப தியானத்தில் நாம் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, நம் கவனம் முழுவதும் ஜெபிப்பவன் மேல் இருக்க வேண்டும். ஜெபம் செய்யப்படும் எண்ணத்தின் மேல் செல்லக்கூடாது. கடைசியில் ஜெபிப்பவன் முயற்சி இல்லாமல் ஜெபம் தானே நடக்கும். ஜெபமும் ஜெபிப்பவனும் ஒன்றாகும் நிலையே தியான நிலையாகும். ஜெபங்கள் எல்லாவற்றிலுமே நான் யார் என்னும் ஜெபமே மிகவும் உயர்ந்ததாகும். நான் யார் என்னும் ஜெபமே நான் என்பதன் உண்மையை உணர்த்தும். நான் யார் என்னும் ஜெபம் தனது உண்மையையும் ஈசனுடைய உண்மையையும் உணர்த்தும். ஆத்ம விசாரம் இறைவனை அடையும் நேர் வழியான ஞான மார்க்கமாகும்.